New Pesumpadam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. ஸோ இன்னைக்கு நம்ம யாருடைய முதல் பயணம் முதல் அனுபவம் பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயக்குனர் அகத்தியன். அகத்தியன் அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமா தெரியணும்னா அஜித் அவர்களுடைய நடிப்புல வெளிவந்த காதல் கோட்டை திரைப்படத்தினுடைய இயக்குனர். அவருடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சது, அதாவது சினிமா துறைக்குள்ள உள்ள நுழையறதுக்கு அவர் எப்படியெல்லாம் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றதுதான். அவரு ரொம்ப அழகா நிறைய கவிதைகள் எழுதுவாராம். நிறைய எழுதி எழுதி பழக்கப்பட்டதுனால அவருக்கு ஒரு கொயர் நோட் எடுத்து எழுதிக்கிட்டே இருப்பாராம். அப்புறமா அவங்களுடைய மாமாவுடைய கடையில பேப்பர் வாங்குறத படிக்கிறது எல்லாமே படிச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு அண்ட் அது மட்டும் இல்லாம அப்ப திமுகவுடைய குடும்பமா இருந்திருக்கிறாங்க. திமுக நல்லா வளர்ச்சி அடைஞ்ச நேரம், அதாவது ஒரு காலகட்டத்துல எங்க பார்த்தாலும் திமுகவை தான் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தினால சுத்திலையும் திமுகவை பத்தினது, திராவிடம் பத்தியும் அதே மாதிரி நிறைய புத்தகங்கள் இது மாதிரி எல்லாத்தையும் நிறைய வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அண்ட் அதை தாண்டி அவருக்கு வந்து சினிமா மேல ஒரு பெரிய ஈர்ப்பு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ எடுத்தாலே பாடல் வரிகள், பாடல் எழுதுறது, கவிதை எழுதுறதுன்றதுனால சினிமால நம்ம எப்படியாவது ஒரு பாடல் ஆசிரியரா வந்துடலாம். அவருக்கு வந்து சினிமாக்குள்ள வர வரைக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு ஒருத்தவங்க ஒரு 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 இது இருக்குன்றதே தெரியாதான். ஸோ பாடல் ஆசிரியரா ஆயிட்டு அதுக்கு இங்க இருந்து நம்ம வந்து டைரக்டர் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ பேச வெளிப்படுத்துறதுக்கு வராதுன்றதுனால அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அது எல்லாத்தையுமே வரிகளா எழுத ஆரம்பிச்சுட்டு வரான். அது கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதா இருந்தாலுமே அது எல்லாமே வரிகளா அவருடைய அந்த நோட்ல இருக்குமா. அப்படி இருக்கும்போது ஒரு வழியா வீட்டுல எல்லாம் சொல்லிட்டு சென்னைக்கு படையெடுத்து வந்திருக்கிறாரு. சென்னையில வந்ததுக்கு அப்புறமா முக்கியமா சினிமாக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா தான் சினிமான்றது எவ்வளோ பெரிய மாயை அப்படின்றது அவருக்கு தெரிய வந்திருக்குது. சினிமான்றதுல சும்மா கிடையாது. அங்கதான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்ற ஒரு விஷயமும் அவருக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ வாய்ப்பு கேட்டு ஒரு ஒரு இடமும் போயிருக்கிறாரு. அண்ட் ஒரு சில இடங்கள்ல ஆஃபீஸ் பாயெல்லாம் சேர்ந்துருக்கிறாரு. அண்ட் அப்புறமா அசிஸ்டன்ட் வேலை அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா எங்கேயுமே அவருக்கு வந்து பெரிய அளவுல ஒரு அங்கீகாரமோ இல்லைன்னா காசோ எதுவுமே கிடைக்காம அவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கிறாரு. அவருடைய வலிகள், அவருடைய இன்றைய வெற்றி அப்படின்றது பல வலிகள், பல வேதனைகள் இதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கான அவருடைய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்ல போய் ஆஃபீஸ் பாயா வேலை செய்யும் போது அவருக்கு என்ன எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரியாதான் திடீர்னு அடிப்பாங்களாம். அவ்வளோ அடி மிதி உதெல்லாம் வாங்கி அதுல இருந்து மீண்டு வந்தவர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குனர். ஆக்சுவலி அவருடைய உண்மையான பேர் வந்து கருணாநிதி. சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருடைய பேரை அகத்தியன் சொல்லிட்டு மாத்திருக்கிறாரு. ஸோ பாடலாசிரியரா வாய்ப்பு கேட்டு போற இடத்துல எல்லாம் அவருக்கு வந்து வெறும் இல்லை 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 பதிலாக கிடைச்சிருக்குது. அப்படியே இன்னொரு ஆஃபீஸ்ல ஆஃபீஸ் அசிஸ்டண்டா வேலை செஞ்சு அங்க இருக்கும்போது சம்பளம்ன்றதெல்லாம் கிடைக்காதான். ஆஃபீஸ் அசிஸ்டண்டா ஆஃபீஸை பார்த்துக்கலாம், எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஸோ அப்படி ஒரு கட்டத்துல அவருக்கு வந்து முதல் சம்பளம் அப்படின்றது எப்படி கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸ் பாயா வேலை செஞ்ச ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. ஒருத்தர் அந்த ஆஃபீஸ் ஓனர் அவர் வந்துட்டு, என்னப்பா உனக்கு என்ன சம்பளம் தரணுமா அப்படின்றதும் பாக்கெட்ல கை விட்டுருக்காரு. ஜிப்பா போட்டிருக்காரு. ஜிப்பா பாக்கெட்ல கை விட்டதும், பா இப்போ நம்மளுக்கு சம்பளம் தரப்போறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி அவருக்குள்ள வந்திருக்குது. பார்த்தா கையில ஃபுல்லா சில்லறை அள்ளி இப்படி கொடுத்துருக்காரு. அவருக்கு அப்பவும் அது மேல காசுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஆர்வத்துல உட்காந்து எவ்வளவு எண்ணி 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 பார்த்துருக்காரு. ஃபுல்லா காலனா எட்டனா பத்து காசு இருபது காசு இப்ப அஞ்சு காசு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்து எண்ணி பார்த்தா நாலே காலோ நாலே முக்காவோ தான் மொத்த ரூபாவே இருந்திருக்குது. நாலு ரூபா முக்கா ரூபா இல்லைன்னா நாலு ரூபா நாலாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி. அதுவும் என்ன பண்றது, அவருக்கு செலவுகள் இருக்கும்ல, அவங்களுக்கான செலவுகள். அதுவும் இல்லாம பொதுவாகவே சினிமாவில் ஒருத்தன் வரான் குதிக்க போறான்னா அது கண்ணை கட்டிக்கிட்டு குதிக்கக்கூடிய கதை தான். தன் கண்ணை தன்னே அவங்களே கட்டிக்கிட்டு கிணத்துல குதிக்கிற கதை தான் சினிமா துறையில நம்ம உள்ள வந்து நுழையிறது. அதுல சாதிக்கணுன்றதெல்லாம் அடுத்த கட்டம். அதுல இருந்து மீண்டு வந்தாதான் அடுத்த சாதிக்கிறது அப்படின்றதெல்லாம். ஆனா திருமணம் ஆயிட்டு ஒருத்தன் வரான்னா கண்ணை கட்டிக்கிட்டு கால்ல கல்லை கட்டிக்கிட்டு குதிக்கிற கதை, அதுதான் வந்து என்னுடைய நிலைமையா இருந்தது. இதுல ரெண்டாவது வகை வகையை சேர்ந்தவன் தான் நானு அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒருத்தவங்க சென்னைக்குள்ள வந்து சென்னையில சினிமா துறையில வாய்ப்பு தேடும் போது அவங்க வந்து நிக்கிறதுன்றதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவருடைய மனைவியோட ஒரு இடத்துல, அதுவும் சுத்தமா சம்பளம் இல்லாம இந்த வாய்ப்பு தேடி அதுக்காக எல்லாமே பண்றதுன்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை அவர் பட்டிருக்காரு. ஸோ அதே போல் இன்னொரு ஒரு கம்பெனியில் ஆஃபீஸ் கம்ப சினிமா கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து எடுபடி வேலையாக தான் பார்த்துருக்காரு. ஸோ காஃபி டீ வாங்கிட்டு வர்றது, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது இப்படின்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் கோவத்துல இருந்தவர் முப்பது ரூபாவை கிழிச்சி போட்டு போயிட்டாராம். அந்த கோவத்தின் வெளிப்பாடு அந்த முப்பது ரூபாய் கிழிஞ்சு கிடந்ததை அங்க இருக்கிறவங்க கொண்டு போய் பேங்க்ல போய் மாத்திட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பேங்க்ல போனாலும் அவங்க மாத்தலைன்ற பட்சத்துல கொண்டு வந்து கொடுக்கும்போது சரி அப்ப நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்ததுதான் அந்த முப்பது ரூபாய். அதை வந்து நான் நைட்ல வந்து போஸ்டர்லாம் அவர் வந்து சினிமா போஸ்டர்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஒட்டுவாராம் நைட்ல. அதுல வரக்கூடிய ஒரு காசையும் செலவுக்காகமேன்ட்டு அப்படி அவர் நைட்ல போஸ்டர் ஒட்டக்கூடிய அவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய பசங்க கிட்ட சொல்லியிருக்கிறாரு இந்த கிழிஞ்சு நோட்டு கதையை. அப்ப அவங்க சொல்லியிருக்கிறாங்களா, அப்ப அந்த குடு எங்க கிட்ட நாங்க வந்து சாராய கடையில கொடுத்து அதெல்லாம் நாங்க ஈஸியா இது பண்ணிடலாம் அப்படின்னும் போது அதுக்கான காசை அவங்க வந்து பத்து ரூபாய் தரேன், ஸோ முப்பது ரூபாய் வாங்கிட்டு அதுல உனக்கு பத்து ரூபாய் தரேன்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி பேரம் பேசி பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாவா ஆகியிருக்கு. அவர்கிட்ட அந்த முப்பது ரூபாய் கொடுத்துட்டு பதினஞ்சு ரூபாய் வாங்கியிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் திருமணமானவர்ல, அவருடைய ஒய்ஃபுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குமா. இது இப்ப இல்லைங்க, இப்ப நம்ம திரும்புற பக்கம்லாம் பிரியாணியா இருக்காது, எங்க பார்த்தாலும் பிரியாணி டக்குன்னு போனது பிரியாணிலாம் கிடைக்கிறதுன்றது வேற.
அதுவே வந்து அவர் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரியாணின்றது அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதுவும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில காசு இல்லாதவங்க எப் நினைச்சு கூட பார்க்க முடியாதது அப்படின்னு சொல்லலாம். அதே தான் அவரும் சொல்லியிருக்கிறார், நாங்க கனவுல கூட மங்களா தெரியிற விஷயம்தான் பிரியாணி. அப்படிப்பட்ட அந்த பிரியாணியை அன்னைக்கு என்னுடைய ஒய்ஃப்காக வாங்கிட்டு போனேன், அவங்க கொடுத்த காசுல. அதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்தது. ஆனா மறுபடியும் அடுத்த நாள் காலையில சொம்ப தூக்கிக்கிட்டு டீ வாங்க போகணும். டீ கடையில ஏற்கனவே பழைய பாக்கியை கொடுக்க சொல்லி திட்டி அசிங்கமா பேசுவாங்க. அதுவே வந்து ஒரு ஸ்டோர் கடைக்கு போனோம்னா அரிசி பருப்பு எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அதை வாங்குறதுக்கு அது பழைய பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு திட்டுவாங்க. இதுல மாதிரியே எல்லார்கிட்டயும் திட்டு வாங்கி திட்டு வாங்கி வீட்டுக்கும் என்னுடைய முதல் பொண்ணு பிறக்கும் போது முழு சூரிய கிரகணம் அன்னைக்கு ஒரு டாக்ஸியை பிடிக்கிறதுக்கோ எதுக்கும் கூட கையில காசு இல்லாம அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்தது. இப்படியே தான் ஒரு ஒரு நாளும் எனக்கு கழிஞ்சுது. இது ஒரு ஒரு நாளும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாசம் ரெண்டு மாசம் சரி மிஞ்சி போனா என்னப்பா ஒரு ஆறு மாசம் அவர் இந்த கஷ்டப்பட்டிருப்பாரா அப்படின்லாம் இல்லை. கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் இந்த கஷ்டத்தை அவர் அனுபவிச்சிருக்கிறாரு. திருமணத்துக்கு அப்புறமா பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே அவர் அவஸ்தைப்பட்டிருப்பாரு. அது இல்லாம திருமணத்துக்கு அப்புறமா ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த கஷ்டம். இது மாதிரி இல்லாம இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு பாத்தீங்கன்னா, அவரோட சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பாவோட அவருக்கு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்படிலாம் ஆசை. பட் ஆனா அவங்க அப்பா வந்து அப்போ வெளிநாட்டுல வேலைக்கு போயிட்டு மலேசியால வேலை பார்த்துட்டு வருவாரா, லீவ்ல தான் வந்துட்டு வந்துட்டு போகக்கூடியதா இருந்திருக்காரு. ஒரு வழியா எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு அவர் சென் அவங்க ஊர்ல வந்து செட்டில் ஆகலாம்னு நினைக்கும் போது இவர் சென்னை கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு சினிமாவில தேடல் வரணும்னு. அப்புறமா அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு அவருக்கு நியூஸ் வந்து அவர் ஊருக்கு போனா கூட அப்பாவோட அந்த அளவுக்கு பரிச்சயமே இல்லாத ஒரு இதுனால எனக்கு அழுக கூட வரல, அப்படியே சும்மா நின்றுட்டு தான் வந்துட்டேன். அதே போல கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அம்மா கிட்ட இருந்து ஒரு லெட்டர், ஊர்ல எல்லாரும் நீ செத்துட்டேன்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, அதுக்காக தான் இந்த லெட்டர் எழுதினேன். இந்த லெட்டர் பார்த்து பதினஞ்சு நாளுக்குள்ள எனக்கு ரிப்ளை வந்ததுன்னா நீ உயிரோட இருக்கிற, அப்படி எதுவுமே எங்களுக்கு பதில் வரலன்னா நீ செத்துட்டதான் உண்மைதான் போல நினைச்சுக்கிட்டு நான் வந்து காரியம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. அது ஒரு மகனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு துன்பத்தை தந்திருக்கோம் யோசிச்சு பாருங்க. ஆமா கரெக்டு தான், என்னுடைய பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் என்னால ஒரு ஒரு இதுவும் இல்லாத பட்சத்துல நான் செத்தவன் தான் கணக்கு தான், ஸோ நீங்க காரியம் செய்யறதா இருந்தா செய்யுங்க அப்படின்ற மாதிரி பதில் எழுதியிருக்கிறாரு. அது எவ்வளோ ஒரு மன வேதனையில அவர் அப்படிப்பட்ட ஒரு பதில் எழுதியிருக்க முடியும். ஸோ இவருடைய வாழ்க்கை இப்படியே தான் போயிருக்குது. அவருடைய முதல் திரைப்படம் ஒரு வழியா ஒரு டைரக்டரா அவர் வந்து ஒரு படம் எடுத்துட்டாரு, மாங்கல்யம் தந்து நானேன்னு சொல்லிட்டு. அந்த படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு பா ஓகேப்பா நம்ம எல்லா பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு விடிவு காலம் கிடைச்சிருச்சு, அவர் நினைச்ச காலம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள ரெண்டாவது ஷோக்கே பொட்டி திரும்பி வந்துருச்சான்.
அவ்வளவு கதறி முதல் முறையா அவர் அழுது இருக்கிறார். என் வாழ்க்கை எங்க இருக்குதுன்னு தெரியல, இவ்வளவு வருஷம் நான் பட்ட கஷ்டமெல்லாம் போச்சான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வான்மதி படம் அதெல்லாம் வந்திருக்குது. அதுக்கப்புறமா தான் காதல் கோட்டையெல்லாம். காதல் கோட்டை படத்துக்கு அப்புறமா தான் அவர் வெளியிலேயே தெரிய ஆரம்பிச்சாரு. அவர் முதல் இன்டர்வியூ எல்லாம் ப்ரெஸ்ஸை பார்த்துருக்கிறாரு. அவரோட இன்டர்வியூ எல்லாம் வந்திருக்கு, அவரோட முகத்தை காட்டியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய முகங்கள் எங்கேயுமே தெரியாம தான் இருந்திருக்குது. இதுதான் ஆக்சுவலி நான் உண்மையாலே ஒரு டைரக்டரா ஆயிருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயமா அவர் அப்ப சொல்லியிருந்தாரு. ஸோ இவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்களுக்கு நடுவுல அவருக்குள்ள இருந்த ஒரே ஒரு தீ, எப்படியாவது நம்ம வந்து இயக்குனரா ஆயிடணும் அப்படின்ற அந்த ஒரு லட்சியத்தோட அவர் நின்னதுதான் அவருடைய வாழ்க்கை இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டரா இப்ப இருக்கிறார். அவர் சொன்ன விஷயம் ஒண்ணு ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு நான் வாழ்க்கையில வாழ்க்கையில முக்கியமா சினிமா துறையில பட்ட கஷ்டங்களை நான் இப்ப சொன்னேன்னா, காலையில எழுந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து என்னை அடிச்சு என்னை வந்து இது பண்ணலாம், ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு ஒருத்தரை name by name pin point பண்ணி சொன்னேன்னா இங்க இருக்கிறவங்கலாம் தாங்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒருத்தவங்களுடைய கஷ்டங்கள்ல ஐயோ கஷ்டமா படுறோமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விட்டுட்டு வந்துட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம அதே நிலைமையில தான் இருப்போம். ஆனா நம்ம லட்சியத்தை நோக்கி போகும்போது இந்த கஷ்டங்கள்லாம் ஒன்றும் தெரியாம அந்த விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு கடைசியா இப்போ சக்சஸ்ஃபுல்லான டேரக்டரா அவர் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ரோல் மாடலா இன்ஸ்பைரிங்கா நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறாரு. இதே போல ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நினைப்போம். ஆனா அதுல நடுவுல வரக்கூடிய இடையூறுகளை மட்டும் பார்த்துட்டு அப்படியே திரும்புறவங்க பல பேர் இருந்திருப்போம். இதெல்லாம் இல்லாம தாண்டி போனவங்க தான் வெற்றியாளரா அமைஞ்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு வெற்றியாளரா டைரக்டர் அகத்தியன் இருக்கிறாரு. அவருடைய முதல் பயணம் பத்தி நம்ம வந்து பேசியிருப்போம். இது உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய New Pesumpadam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.